என்ன நடந்ததுங்கிறதுக்கு பதிலாக இதை எப்படி உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு எப்படி வந்து இதை வந்து கடந்து போகலாம் என்ற ஒரு டெக்னிக்கை தன்னுடைய வாழ்நாளில் நம்முடைய முதல்வர் மிக திறமையாக வெளிப்படுத்தியிருக்கிறார் தான் நான் பார்க்குறேன். அவர் வந்தது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் உங்களையே மீட் பண்ணலன்னு கூட வச்சுப்போங்க. சித்தரஞ்சன் சாலை பக்கமாக அந்த முனையில் ஒரு டீ கடையில் பஜ்ஜி நல்லா இருக்குன்னு கூட அந்த ஆள் வந்து சாப்பிட்டு போனான்னு கூட சொல்லுங்கள்.
ம்.
ஆனால் ஒரு அதானி சித்தரஞ்சன் சாலைக்கு வந்து ப பஜ்ஜி சாப்பிட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி தனியாக அது வந்து டெரைவ் ஆகிடுச்சு. அது ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டிக்குன்னு முடிஞ்சிருச்சு. மிச்சம் இருக்கிற விஷயங்கள் யாருக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ எழும்போது, நான் கொடுத்தேன்னு கொடுத்தவனே சொல்லிட்டான். இப்போ நாங்கள் வாங்கலைன்னு யாரும் சொல்ல முடியாது. பாமக கலந்து கொள்ளுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மேபி வேறு யாராவது கூட கலந்து கொள்ள வைக்கலாம். பட் இருந்தாலும் இந்த அதானி அறிக்கைக்கு முன்னால் இருந்த சூழல், அந்த சூழல் இப்போதைக்கு இல்லை, அது மேடையில் பிரதிபலிக்கும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் Airport Moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். அதானி குறித்து ஒரு சர்ச்சை, அவர் வெளிநாடுகளில் நிறுவனங்களை மோசடி செஞ்சிருக்கிறார், லஞ்சம் வாங்கியிருக்கார் அப்படிங்கிற சர்ச்சை போயிட்டுருக்கு. இந்த நிலையில் தமிழ்நாட்டுக்கு அதானி அவர்கள் வந்தப்போ முதலமைச்சர் ஸ்டாலினோட எதற்காக சந்திச்சாங்க அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்புகிறாங்க. இது குறித்து முதலமைச்சர்கிட்ட கேட்கும்போது அவர் இன்னும் அறிக்கையெல்லாம் கொடுப்பாரு, அவர் வேலையில்லாத வேலைகளை செய்வார், அதுக்கெல்லாம் எதுக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போது திமுகவினருக்கும் பாமக பாமக ரெண்டு பேர் இடையில ஒரு மோதல் போக்காகவும் ஒரு விவாதங்களாகவும் போயிட்டுருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயம்?
இல்லை, முதல்ல இந்த மாதிரியான பதிலை நம்முடைய முதலமைச்சர் தவிர்த்திருக்கலாம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஒரு சீனியர் தலைவர் அப்படின்னா மருத்துவர் ஐயா தான். நான் கூடுதலாக பல இடங்களை சொல்லுவேன், தமிழகத்தை ஆள்வதற்கு பிறப்பால் தமிழராக இருக்கிற தகுதி படைத்த முதுபெரும் தலைவர், முதன்மையான தலைவர் டாக்டர் மருத்துவர் நான் பல இடங்களில் சொல்லுவேன். அட்லீஸ்ட் அதுக்காவது அவர் வந்து கொஞ்சம் இந்த வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம். ஒரு சிறுபான்மை சமூகத்திலிருந்து, ஒரு சிறுபான்மை எண்ணிக்கை உள்ள கும்பலில் இருந்து ஒரு பெரும்பான்மை சாதிகள், பறையரும் வன்னியரும் ஒரு பெரும்பான்மை சாதிகள், அந்த ப அதில் இருக்கிற வன்னியர் சமூகத்தின் ஒரு பிரதிநிதியாக மருத்துவர் ஐயா இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் பதில கூட பார்த்துருப்பீங்க, உங்கள் அப்பாவை சிஎம் ஆக்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்க. திமுகவை பல இடங்களில் நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ பிரச்சனை இவங்களுக்கு வந்து அதானிங்கள். இப்போ ஐயா மருத்துவர் ஐயா சொன்னார்ல, ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்களா?
உங்கள்கிட்ட வந்து நான் கேட்குறதுக்கு எனக்கு வெக்கம் வெக்கம் வெக்கம்னார்ல, அது அவர்கள் மனதில் உறுத்தி கொண்டிருந்திருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து இது வந்து அதானி நம்முடைய அரசு இந்த குற்றச்சாட்டுங்கிறது யாரோ சும்மா யோசித்து அந்த மாதிரி நடந்திருக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்லாம் யாரும் சொல்கிற குற்றச்சாட்டு இது இல்லை. அதற்குண்டான பதிலை முதலமைச்சர் சொல்லலை. இது வந்து அமெரிக்க நீதிமன்றத்தில் இது ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடியை தமிழ்நாடு, ஆந்திரா, சத்தீஸ்கர், ஒரிசா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்த மாநிலங்களில் உள்ள இந்த மின்சாரத்துறை அதிகாரிகள் அதிகாரிகள்லாம் அவங்க பார்வையில் வந்து அரசியல்வாதிகளும் கவர்மெண்ட் அஃபீஷியல் தான் அப்போ கொடுத்துருக்கோன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி தனியாக அது வந்து டெரைவ் ஆகிடுச்சு. அது ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டிக்குன்னு முடிஞ்சிருச்சு. மிச்சம் இருக்கிற விஷயங்கள் யாருக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ எழும்போது, நான் கொடுத்தேன்னு கொடுத்தவனே சொல்லிட்டான். இப்போ நாங்கள் வாங்கலைன்னு யாரும் சொல்ல முடியாது. அதில் ஒரு பார்ட்டுன்னு நினச்சி நாங்கள் வேணால் வா அந்த வாங்குகிற எண்ணிக்கை நூறா ஐநூறா இரநூறா முந்நூறா அப்படிங்கிறதுல ஒன்றா மாற்றம் இருக்குமே தவிர வாங்கலைன்றதுலாம் இல்லை. ஏன் இது இது ஏன் வாங்க அதாவது வாங்கலை அப்படின்னு சொல்ல முடியாதுன்னா, அந்த solar energy corporation of India இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்க, அதானி வந்து அவரோட கம்பெனிலேருந்து அந்த சோலார் பவரை இருக்கிற போது இன்னி இந்த பவரை நம்ம வாங்கி நான் வந்து ஸ்டேட்டுக்கு வந்து விற்றோம்னா ஸ்டேட் வந்து விலை அதிகம்னு சொல்லுது. ஏன் கம்மியாக கிடைக்கிறப்போ நாங்கள் ஏன் உங்கள்கிட்ட இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, வாங்க மறுக்கிறாங்க. அதால் எங்கள் சோலோ உங்கள் சோலார் கார்பரேட்டிலேருந்து நாங்கள் இந்த சோலார் எனர்ஜியை வாங்க முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு, இப்போ பொதுவாக ஒரு கான்ட்ராக்டை ஒரு கம்பெனியில் ஒருத்தன் போய் பிடிக்கிறான்னு வச்சுக்க, ஏற்கனவே ஒருத்தன் கான்ட்ராக்ட் இருப்பான். அவன் கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் அங்கே அந்த கமர்ஷியல் மேனேஜர் இல்லை மேனேஜர் அப்படி இப்படின்னு எல்லாம் செட் பண்ணி வச்சுருப்பான்ல. இந்த மாதிரி ஏற்கனவே இந்த ரேட்டில் கொடுக்குறாங்கய்யா, நீங்கள் எப்படி கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குதே அப்படின்னா, சார் நான் அங்கே ஒன்றா பேசிக்கிறேன் சார், நான் பேசி உங்களை வந்து இதில் பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ண சொல்கிறேன், நீங்கள் அவங்களுக்கு வந்து கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி சாதாரணமாக நடக்கிற மாதிரி நான் வந்து அங்கே ஸ்டேட்டில் பேசிக்கிறேங்க, அந்தந்த ஸ்டேட்டில் நான் பேசிக்கிறேன், உங்கள்கிட்ட அவங்க மின்சாரம் வாங்குற மாதிரி நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லித்தான் இந்த ரெண்டாயிரத்தி சென்ற கோடி கொடுக்கப்பட்டதாக இன்றைக்கி வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்தாச்சு.
தொகுதி ஆட்களை தவிர வேற யாருன்னா வேலை செய்ய வந்தா நான் வேலை செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அமைச்சர்கிட்டயும் சொல்லிடுறேன், சிஎம் ஆபீஸ் நீங்க முடிவு பண்ணுங்க. நேரே உரிமையா சொல்லுங்க. உங்களுக்கான நான் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை.
அப்போது இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலும் இருபத்தி நாலுலும் தமிழக அரசு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு.
யார் கூட? இந்த Solar Energy Corporation of India கூட போட்டிருக்காங்க. அப்போது இந்த ஸ்கேமும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வருடங்களில் நடந்ததாக சொல்லப்படுது. கிளாஸ் ஒரு ஃபோர் இயர்ஸில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது நீங்கள் போட்டிங்களா போடலையா, அதை ஒன்று நீங்கள் சொல்லணும். அதிகாரிகள் போய் வந்து இந்த மாதிரி கோடிக்கணக்கில் இவங்கெல்லாம் காசெல்லாம் வாங்க முடியாது. நீங்கள் மெல்லுகிறதுல சிந்துறதுல ஒன்றா ஏதாவது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்லாமே தவிர அவனாக போய் மேய மாட்டான். அந்த பவர் அவங்களுக்கு இல்லை. மேஞ்சா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அப்போது இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இந்த ஊழல். இப்போ என்னென்னா, போன ஜூலையில் அதானி இங்கே சென்னை வரார். ஒரு தனி விமானத்தில் வரார்.
ம்.
வந்து குறிப்பாக சித்தரஞ்சன் சாலைக்கு போகிறார், அப்புறம் ஈசிஆர் போகிறார். ரெண்டு நபர்களை சேர்த்த சித்தரஞ்சன் சாலை யாரையோ சந்திச்சார் கூட வச்சுப்போம்.
ம்.
நாம் ஏன் வந்து அவர் இவர் வீடு இருக்குது அவர் வீடு இருக்குதுன்னு சொல்லணும். ஈசிஆர்லேயும் யாரையோ சந்திச்சார் கூட வச்சுப்போம். இப்போது அவர் வந்தது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் உங்களையே மீட் பண்ணலன்னு கூட வச்சுப்போங்க. சித்தரஞ்சன் சாலை பக்கமாக அந்த முனையில் ஒரு டீ கடையில் பஜ்ஜி நல்லா இருக்குன்னு கூட அந்த ஆள் வந்து சாப்பிட்டு போனான்னு கூட சொல்லுங்கள்.
ம்.
ஆனால் ஒரு அதானி சித்தரஞ்சன் சாலைக்கு வந்து ப பஜ்ஜி சாப்பிட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இல்லை நீலாங்கல்ல வந்து இல்லை ஈசிஆரில் பானிபூரியை வந்து ஒருத்தன் போடுறான், அது டெல்லியில் போடுற மாதிரி இருக்குது, வந்து சாப்பிட்டு போனார்னா அது சொல்லுங்கள். அப்போது ஏன்னா அவர் வந்து பாதுகாப்புக்கு வளையத்துக்குள்ளே இருக்கிற நபர். அவர் புரோட்டோகால் படி அவர் ஒரு ஸ்டேட்டுக்கு போகிறாருன்னா நம்ம ஸ்டேட் அந்த புரோட்டோகால் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது தெரியும். இவங்களும் அதுக்கான விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. அப்போ சரி, அது கூட ஏ ஸ்டேட் புரோட்டோகாலே ஏமாற்றிட்டு அதானி வந்தார், வந்து பானிபூரி சாப்பிட்டாரு அப்படியாவது சொல்லணும். ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. ஒரு முதல்வர், எதிர்கட்சி தலைவராக இருந்தால் கூட தெரியாதுன்னு சொல்லலாம், ஒரு முதல்வர் சொல்லணும்.
ம்.
ஆனால் நேரடியாக நீங்கள் வந்து அவர் கூட வந்து தொழில் தொடர்பு வைத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிலாம் இன்றைக்கி பல பேர் பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் ஒன்றும் வெரி சிம்பிள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இல்லை இருபத்தி ரெண்டில் நாங்கள் வந்து அந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் கூட ஒப்பந்தம் போடலை, இங்கே வேறு யாருக்கிட்டோ போட்டிருக்கோம் அப்படின்னு காட்டிட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சது இல்லை. ஆனால்
இல்லை, அப்போது அதை அந்த மாதிரி வராமல் இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்போ இதுக்கு பின்னாடி?
இல்லை, இதை தவிர்த்து விட்டு போகிறது, இதுக்கு பதில் இல்லைல்ல. இப்போ பதில் சொன்னால் மாட்டிக்கணும்.
ம்.
இதுக்கு இல்லை அவர் மருத்துவர் என்ன சொல்கிறாரு, நான் இல்லை நாங்கள் வாங்கலை, அவர் வரலை, ஜூலையில் வரலை, தனி விமானம் சென்னை விமான நிலையத்தில் இறங்கலை அப்படின்னு அதுக்கு விளக்கம் சொன்னால் திரும்பவும் இங்கே ஒரு அறிக்கை வந்துடும். அவருக்கு வேலை இல்லை அப்படின்னா இது நீ வா போன்னு பேசுகிற நிலைமைக்கு வந்துடும்.
ம்.
புரியுதுங்களா? இது இவர் டெக்னிக்கலாக இது உள்ளே நடந்ததை சொன்னார்னா அதுக்கு எதிர் தரப்புலேருந்து என்னென்ன நடந்ததுன்னு ஒரு டெக்னிக்கல் பதில் வரும். இப்போ இந்த டெக்னிக்கல் பதில் இது எங்கே கொண்டு போய் முடியும்? ஊழல் நடந்ததா இல்லையா, என்னென்ன நடந்திருக்குன்னு வெளியே வந்துடும். அப்போது இதை எமோஷனாக திருப்பி விட்டோம்னா, இப்போது அன்புமணி அவர்கள் என்ன போய் சொன்னார்? எங்கள் அப்பா உங்கள் அப்பா முதல்வர் ஆக்கினார், எங்கள் அப்பா திமுகவை ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வரதுக்கு உதவி பண்ணார் அப்படின்னு இப்போ எமோஷனல் ஆகிப்போச்சா? இப்போ அதானி பற்றி பேசலல்ல, அதானி இவ்வளோ ஊழல் பண்ணார், இல்லை இவ்வளோ வந்தார் போனார் வந்தாருன்னு அந்த விஷயங்கள் மறக்கப்பட்டு எப்படி எங்களை பேசலாம்? அதுக்கு அப்படியே நகர்ந்து வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த இடஒதுக்கீட்டு சமூக நீதி காவலர்கள், நீங்கள் அது சட்டமன்றத்தில் அறிவித்த போது கூட ஒரு சர்ச்சை வந்தது.
தியாகிகள். ம்.
இப்போ நான் வந்து பல வகையில் பாமகவுக்கு ஆதரவாகவும் மருத்துவருக்கு பேசுவேன். ஆனால் நானே கூட அதை வந்து இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் தமிழக அரசு. ஏன்னா அந்த கலவரத்திலேயே இவங்களுக்கு உண்டானது அந்த மொழிப்போர் தியாகிகள், அந்த பென்ஷன், அதையெல்லாம் மருத்துவர் வாங்கி கொடுத்துட்டாரு. இப்போது அந்த விழுப்புரத்தில் அது கட்டப்பட்டால் அங்கே வந்து அந்த நினைவு நாளில் கூடுற போது காலனிகளை கடந்து வர வேண்டியிருக்கும். சரி, இதுதான் சாக்கு, நமக்கும் கொஞ்சம் டவுனாக இருக்குது, ஒரு கலவரத்தை பண்ணி என்ன அஷ்டாங்க குஜரா வெட்டிட்டான் வீர வணக்கம் போடுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக வந்துடும். இவ் இடஒதுக்கீட்டு போராளிகளை இடஒதுக்கீடு அது உங்களுக்கு சம்பந்தமானது, உங்கள் பிரிவுக்கு சம்பந்தமானது, நாங்களும் இடஒதுக்கீடு அனுபவி அனுபவிக்கிறோம், மொத்தமாக எல்லாரும் இடஒதுக்கீட்டுக்குள்ளே இருக்கிறோம். அப்போது உங்கள் இடஒதுக்கீட்டுக்காக போராடினாங்க இவங்கன்னா, எங்கள் இடஒதுக்கீட்டுக்காக இன்னொருத்தவங்க போராடி இருப்பாங்க. அப்போது பொதுவாக பொத்தம் பொதுவாக அந்த இடஒதுக்கீட்டுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டியவர்கள். அது இல்லைன்னா நாம் கொஞ்சம் மேலே வந்திருப்போமான்றது சிரமம். அப்போ அது உங்களாக இருந்தான்னா நாங்களாக இருந்தான்னா எல்லோரும் சேர்ந்து அங்கே வந்து அந்த மரியாதையை செலுத்த வேண்டிய சூழல் வருகிற போது அதை வந்து அமைச்சா சரியாக இருக்கும். இது வந்ததுன்னா உங்களையும் ஒரு நாலு பேர் வேனில் வருவான், உங்களையும் ஒரு ரெண்டு மூணு பேர் சரக்கு இறக்க போட்டு ஏதாவது ஒன்று நடத்துவாங்க. இல்லை இந்த மாதிரி வரும்போது நாம் ஏதாவது திட்டமிட்டு ஏதாவது செய்யலான்னு வேற ஒருத்தவங்களும் நினைக்கலாம். ஆகவே இது வந்து ஒரு சமூக அமைதியை பாதிக்கக்கூடிய சூழல் தான் இப்போ இருக்குது. இந்த ரெண்டு பெரும் சமூகங்களும் ஒன்றா சேர்ந்து எங்கள் விழாவில் அவர்கள் கலந்து கொள்வதும் அவர்கள் விழாவில் நாங்கள் கலந்து கொள்வதும் தான் சரியானது. அந்த சூழல் வந்த பிறகு இதை செஞ்சால் நல்லா இருக்கும்.
இல்லை, அதான் அந்த அந்த மணிமண்டபம் திறப்பு நிகழ்வுல திமுகவினுடைய இன்றைக்கு முதலமைச்சராக mk stalin அவர்களும் ramadoss அவர்களும் இணைஞ்சிரு இணை இணைவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த சர்ச்சை வந்திருக்குல்ல.
அப்படி அதான் அதான் சொல்ல வரேன். இல்லை, அதுதான் அதை தான் சொல்ல வரேன். அப்போது அப்படி இருக்கணும் இல்லை, இப்போ கட்டி இந்த மாதம் எண்டில் திறக்க போகிறாங்க. அப்போது இவங்க வந்து மருத்துவர் ஐயாவை பேசி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இப்போ இந்த கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பமாக அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், சின்ன பையன் கிட்ட போகிறேன் பெரிய பையன் கிட்ட போகிறேன்னு ஒரு சர்ச்சை இருக்குல்ல, அதுக்கு ஒரு கவுண்டர் ரியாக்ஷனை இவங்க பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் பேசின்னு இருந்தாங்க. அது அரசியல் அது ஒரு டாக்கா மாறும்ல. விஜயே ஒரு சின்ன டாக்கா மாறுகிற போது அப்போ மருத்துவர் கூட திமுக மருத்துவர் பாமக டிஎம்கேன்னும் போது ஒரே நிகழ்ச்சி மேடைங்கிற போது அது வந்து திரும்பவும் ஒரு டாக்கை ஏற்படுத்தும்னு நினச்சாங்க. அப்போ இந்த நிலையில் இன்றைக்கி காரசாரமாக நீயா நானா அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டு ரெண்டு பேரும் இப்படி நிற்கிறாங்க. இப்போது இந்த நிகழ்ச்சியில் பாமக கலந்து கொள்ளுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மேபி வேறு யாராவது கூட கலந்து கொள்ள வைக்கலாம். பட் இருந்தாலும் இந்த அதானி அறிக்கைக்கு முன்னால் இருந்த சூழல், அந்த சூழல் இப்போதைக்கு இல்லை, அது மேடையில் பிரதிபலிக்கும். அப்போது இது எல்லாம் இப்போ இன்னைக்கு இவங்க அரசியலாக திமுக தலைவரும் நம்முடைய முதல்வரும் இதை பயன்படுத்திட்டாரு. என்ன நடந்ததுங்கிறதுக்கு பதிலாக இதை எப்படி உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு எப்படி வந்து இதை வந்து கடந்து போகலாம் என்ற ஒரு டெக்னிக்கை தன்னுடைய வாழ்நாளில் நம்முடைய முதல்வர் மிக திறமையாக வெளிப்படுத்தியிருக்கிறார் தான் நான் பார்க்குறேன்.
திட்டமிட்டு செஞ்சாங்கன்ற மாதிரி சொல்றீங்களே.
ஆமாம், அதுதான் சார் சொல்கிறேன் சார். நாங்கள் இல்லை வரல போகல அப்படின்னா இப்போ திரும்ப என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை இன்னென்ன வந்தாங்க, இங்கங்கே வந்தாங்க, இத்தனை மணிக்கு அங்கே போனாங்க, இத்தனை மணிக்கு இங்கே போனாங்கன்னு கூட மேபி இப்போ மருத்துவர் ஐயாவுக்கும் அரசாங்கத்தில் சில பேர் தெரிஞ்சிருப்பாங்கல்ல, சில உளவு அதிகாரிகள் கூட இருப்பாங்க, போவாங்க வருவாங்க.
ம்.
சில விஷயங்கள் அரசாங்கத்திலேருந்து கூட கசியும் இல்லை. இப்போ எதிர்கட்சி தலைவர்கள்லாம் எப்படி தெரிய வருது சில விஷயங்கள்லாம், அப்போது சில அப்படி தான் இருக்கும். இப்போ அதிமுக ஆண்டு கொண்டு இருக்கிற போது திமுகவின் ஆட்கள் அரசாங்கத்தில் இருப்பாங்கல்ல, என்னென்ன அரசாங்கத்தில் நடந்திருக்கு என்னென்னு சொல்வதற்கு ஆள் இருக்கும்ல. அப்போது இதை மறுத்திருந்தால் இது அப் டு டேட்டாக இது வந்து வெளிப்பட்டிருக்கும்.
ம்.
ஏன் நம்மளே போய் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்னு சொல்லுவானே? அதால் இதை வந்து இதை வந்து வேறு வகையில் மிக லாவகமாக நம்முடைய முதல்வர் திசை திருப்பி இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
ம். ம். சரி, அப்போ இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த ஒரு சிலருமே சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி கவுண்டருக்காக தான் திமுக பாமக ரெண்டு பேர் இணைவாங்க அப்படின்னு இப்படின்னு எதிர்பார்க்கப்போ திமுகவே தவிர்த்தாங்க ராமதாஸ் அவர்களை, அது கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்ததெல்லாம் சொல்கிறாங்களே, அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சரி, இப்போ நீங்கள் இப்போ கூட்டணி மாறுதல் என்று எதை வச்சு வரும்? இப்போ விடுதலை சிறுத்தைகள் வேறு எங்கேயோ போகிறாங்க, இல்லை இதை விட நல்லா தராங்க அப்படின்னு போது வேறு யார் கூட்டணிக்குள்ளே இருக்கிறவர் வேறு யார் எதிர்ப்பாங்கன்றீங்க? கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பார்களா? பாமக வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு?
ம்.
இல்லை கொங்கு ஈஸ்வரன் எதிர்ப்பாரா? இல்லை இல்லை பாமகவோட நாங்கள் இருக்க மாட்டோம். இன்னும் சொல்ல போனால் இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல சார், விசிகாவுக்கும் டிஎம்கேவுக்கும் இல்லை விசிகாவில் உள்ள ஒரு சிலருக்கும் திமுகவின் அந்த நோக்கத்திற்கும் ஒரு கருத்து பிரச்சனை வருது சார். அதில் ரெண்டு பேரும் தானே பேசிக்கணும். மூன்றாவதாக எப்படி திமுகவின் ஒப்புதல் இல்லாமல் மூன்றாவது கூட்டணி கட்சியால் மூக்கு நுழைக்கும்? ஒருத்தர் சொல்கிறாரு அது சிஎம்னா அவங்க தான், அது என்ன வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக வச்சு இது தேர்வு செய்ய முடியும் துணை முதல்வரையும் முதல்வரையும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்கல்ல. இப்போ யாரும் வந்து அந்த கட்சி கொடுத்துட்டீங்க, கூட்டணி கட்சி இந்த கட்சி கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு பரிசு கொடுங்கலாம் யாரும் கேட்கல. பட் அந்த கேட்டதே தவறு, அது வேறு விஷயம்னு வச்சுங்க. ஏன்னா அவங்ககிட்ட போய் நம்ம என்ன கேட்குறது? நம்மனா திமுகவா? என்னங்க, நான் கட்சியில் வந்து நாற்பது வருஷமாக மாணவர் அணிலேருந்து நான் வந்து திமுகவில் இருக்கிறேன்னு தெரியும்ல.
ம்.
நான் வந்து திட்டக்குடி வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது பத்திரிகையாளர் கேட்குறாங்க, நீங்கள் திமுகவா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கூட நான் வில்லை கார்டை காமிச்சேன்னா, நான் எடுத்து பழைய திமுக உறுப்பினர் அட்டை தானே காமிச்சேன், நான் திமுக காரன் தான் தானே சொன்னேன். நான் இன்னமும் மனதளவில் திமுக காரனாகவே நினைக்கிறேங்க, என்னங்க எங்களை பார்த்து செய்யுங்க அப்படின்னு கேட்டால் கூட ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆனால் நாம் விடுதலை சிறுத்தை கட்சின்னு ஒரு தனி கட்சியை வச்சுட்டு நான் அதிகாரத்தை நோக்கி போக போகிறேன், நான் வந்து தேசிய அளவில் வந்து நான் தலித் தலைவராக போகிறேன் அப்படின்னான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் நீ கேட்டீங்கன்னா இது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ அந்த கோரிக்கை தப்பு. அது ஒரு அதுவும் ஒரு விவாதத்துக்காக அரசியல் ரீதியாக மற்ற விஷயங்களை திசை திருப்பத்துக்காக பேசப்பட்டது.
ம்.
அது விடுதலை சிறுத்தைக்குள் இருக்கிற பிளவை வெளிக்காட்டுவதற்கும் நாங்கள்லாம் ஒத்துமையாக இல்லை, நாங்கள்லாம் பல பேர் வந்து திமுக கிட்ட இருக்கிறோன்னு காட்டுறதுக்காக பேசப்பட்ட பேச்சு.
ம்.
எனிவே அதில் வந்து யார் பதில் சொல்லணும்? விசிகாவிலிருந்து பேசியவர்களும் திமுகவும் பதில் சொல்லியிருக்கணும். திமுகவிலேருந்து ஏதாவது பதில் வந்தால் பார்த்தீங்கன்னா அதுக்கு கேட்கறது சரி இல்லை தவறு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது பதில் வந்ததா?
ம்.
எப்படி கூட்டணி கட்சிகள் பேசுகிறாங்க? அப்போது விடுதலை சிறுத்தைகள் என்ற இயக்கம் வெளியே போனால் இன்னும் கொஞ்சம் நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு கூட விடுதலை அந்த மற்ற கூட்டணி கட்சிகள் எதிர்பார்க்கலாம். அதால் இப்போ மருத்துவர் வந்து திமுக கூட்டணியில் வராருன்னு ஒரு ஒரு வார்த்தைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை, ஒரு வாய்ப்பு சொல்கிறோம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்னு வச்சுங்க. வராருன்னா மருத்துவர் வந்தால் நான் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு விசிக்கு அடிக்கடி சொல்லும்ல, அந்த மாதிரி மற்ற கட்சிகள் சொல்லுவாங்களா?
ம்.
நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பல இடங்களில் ஊருக்குள்ளே வந்து ஓட்டு கேட்குற போது இந்த கொடியை வேறு கழட்டி வச்சுட்டு இந்த பற்றி விசிகா பொறுப்பாளர்கள் வெளியே நிற்க வச்சு தான் ஓட்டு கேட்குறான், இப்போ அந்த பிரச்சனை இல்லைப்பா, அப்படியே வண்டியில் ஏறணுமா ஓட்டு கட்டினே போகலாம்பா அப்படின்னு கூட அவங்க நினைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதால் இது வந்து இந்த மாதிரியான எதிர்குரல் அங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.